தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் திருச்சி மாவட்ட தலைவர் இன்று மாவட்ட ஆட்சியர் சரவணன் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அதன் விவரம் பின்வருமாறு. திருச்சி பஞ்சப்பூரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைத்த பிறகு திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியில் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறைந்திருக்கின்றது. மேலும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் அலுவலகம் செல்பவர்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு அமைய பெற்றுள்ளது. கிட்டத்தட்ட தொன்னூறு சதவீதம் போக்குவரத்து நெரிசல் நகரில் குறைந்து இருக்கின்றது. அதற்காக மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாண்புமிகு அமைச்சர் kn Nehru அவர்களுக்கும் தன் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறதாக கூறினார். மேலும் காந்தி மார்க்கெட் சங்கிலியாண்டபுரம் பழைய பால் பண்ணை பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை மனு அளித்திருப்பதாக அவர் செய்தியாளர்களிடையே உரையாடினார்.
அதுக்கு ஒரு தனி ரூட் வந்து அந்த டிராஃபிக் ஏசிபியும் பேசினேன். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேசினேன். திருச்சி மாநகரத்தில் வந்து பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் வந்ததுக்கப்புறம் திருச்சி மாநகரம் முழுக்கவே போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறைந்து விட்டது. மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன போக்குவரத்து நெரிசல் மட்டும் நான் கலெக்டருடைய கவனத்துக்கு வந்து கொடுத்துருக்கேன், ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகள் திரும்பி வீடு திரும்பக்கூடிய இந்த ரெண்டு நேரங்கள்லேயும் கொஞ்சம் கனரக வாகனங்கள் இடையில வரதுனால நிறையா இடையூறுகள் இருக்குது. அந்த நேரங்களில் மட்டும் கனரக வாகனங்கள் நம்ம மாநகரத்துக்குள்ளே வராமல் இருக்கிறத நீங்கள் தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளேன். நமது சந்திரபுரம், சங்கிலியாண்டபுரம், வேர் ஹவுஸ் வரைக்கும் வரக்கூடிய பேருந்து நிலையம் இருவழி பாதையாக இருக்குது. பேருந்து வழித்தடம் அந்த இருவழி பாதையாக இருக்கிறத வந்து ஒரு வழி பாதையாக மாற்றினோம்னா நமக்கு சங்கிலியாண்டபுரத்துலேருந்து வள்ளுவர் நகர் வழியாக ஒரு பாதையை அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னா ஒரு வழி பாதையாக இருந்துச்சுனாக்கா அந்த பகுதியில் உள்ள போக்குவரத்து நெரிசலும் சரியாகும். இதை முக்கியமாக பால்பண்ணையில் தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடிய, தஞ்சாவூர் வழித்தடத்தில் வரக்கூடிய பேருந்துகள், வாகனங்கள் அனைத்தும் பால்பண்ணையில் வந்து இடதுபுறமாக திரும்பும்போது மார்க்கெட்டுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் அந்த இடத்துல வந்து நிற்கிது. அதனால் இடதுபுறமாக திரும்ப முடியல. ஸோ அதனால தான் அந்த போக்குவரத்து நெரிசல் பல நேரங்களில் பார்த்திங்கன்னா எஸ்ஐடி வரைக்குமே வந்து அந்த வாகனங்கள்லாம் வந்து நெரிசலில் சிக்குது. அதனால் பால் பண்ணைக்கிட்ட வரும்போது இடதுபுறம் திரும்புவதற்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கு ஒரு வழித்தடம் வந்து தனியாக வந்து வேணும். ஏன்னா பஸ் ஸ்டாப்பில் வந்து பஸ்ஸில் வந்து ஆளுங்களை இறக்கி விட்டாங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கும் மார்க்கெட் வழியாக தான் எல்லா வாகனங்களும் உள்ளே போகுது. அந்த வாகனங்கள் வந்து இடதுபுறம் திரும்புவதற்கு இடையூறாக இருக்கிறதுனால அதையும் நீங்கள் வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். முழுக்க முழுக்க வந்து போக்குவரத்தில் நெரிசல் ஏற்படக்கூடிய குறிப்பான ஒரு மூன்று இடத்த மட்டும் இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்கேன். இதுவும் சரியாயிடுச்சுனாக்க போக்குவரத்தில் போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு திருச்சி மாநகரம் வந்து உருவாகிடும். ஏற்கனவே வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சரியாயிடுச்சு, மீதி உள்ள ஒரு சதவீதத்துக்காக தான் வந்திருக்கேன். நன்றி.